ஹாய், நம்ம இப்போ ஒரு ஆலு மேத்தி ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 4 பொட்டேட்டோ இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெந்தயக்கீரை ஒரு கட்டு வெந்தயக்கீரை இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், இதில் நம்ம இப்போ பொட்டேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இன்பிட்வீனில் நம்ம அந்த லிட்டை ஓப்பன் பண்ணி ஸ்லோ ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு. இதில் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சு இதை ஃப்ரை பண்ணலாம். இப்போது பொட்டேட்டோ இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த Vendaya keeraiyai இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 to 7 minutes நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த கீரை நல்லா குக் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணால் நம்மளோட இந்த ஆலு மேத்தி ஃப்ரை ரெடி ஆயிரும். இப்போ நம்ம கீரை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா குக் ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான ஆலு மேத்தி ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு.